நல்லா நீங்கள் அந்நிய பாஷை பேசணும். எத்தனை பேருக்கு இந்த இடத்துல அந்நிய பாஷை இருக்கு எனக்கு தெரியாது. தயவு செய்து ஆண்டவர் உங்களுக்கு ஒரு அந்நிய பாஷை அப்படிங்கிற வரத்தை தந்திருந்தால் அது உலகத்தில் மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதம். இன்னைக்கு அநேகருக்கு அந்நிய பாஷை இல்லை. நீங்கள் வாஞ்சிக்கணும். அந்நிய பாஷை வரம் இல்லாதவங்க நீங்கள் வாஞ்சிக்கணும். ஆண்டவரே எனக்கு அந்நிய பாஷையை தாங்க. அந்நிய பாஷையில் நல்லா பேசுங்க. ஒரு நாளைக்கு 1 மணி நேரமாவது தனியாக இருந்து நீங்கள் அந்நிய பாஷை பேசணும். ஆவியில் சோர்ந்து போயிருக்கீங்களா? அப்பப்போ சோர்வு உங்களை வந்து நெருக்குதா? உலக காரியங்கள் உங்களை மேற்கொள்ளுகிறதா? உலக சிற்றின்பங்கள் உங்களை மேற்கொண்டு விழுந்து போய் விடுகிறீர்களா? நீங்கள் நல்லா அந்நிய பாஷை பேசணும். தனியாக இருந்து மாசே காட்டா ரியா லாந்தா ரபா சோட்டோ ரோகோட்டோன்னு தனியாக இருந்து நீங்கள் பேசணும். ஒரு கடற்கரையில் போய் நல்லா முழங்கால இருந்து அந்நிய பாஷை பேசுங்க. ஒரு மணல் புட்டியில் போய் இருந்து நல்லா முழங்கால இருந்து அந்நிய பாஷை பேசுங்க. ஒரு வீட்டில் போய் நல்லா அறை கதவை பூட்டி தனியாக இருந்து நல்லா அந்நிய பாஷை பேசுங்க. அந்நிய பாஷை பேசும்பொழுது உங்களுடைய ஆவி அனலடையும். நீங்கள் எவ்வளவு நல்லா அந்நிய பாஷை பேசுகிறீங்களோ அவ்வளவுக்கு உங்களுக்குள்ள ஒரு அனல் கிரியை செய்ய ஆரம்பிக்கும். ரெண்டாவது குறிப்பு நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். அந்நிய பாஷை பேசுங்க. நல்லா தனியாக இருந்து 1 மணி நேரம் பேசுனீங்கன்னா சந்தோஷம். பல மணி நேரங்கள் பேசுனீங்கன்னா நீங்கள் சாதிப்பீங்க. உங்களால் சாதிக்க முடியும். அந்நிய பாஷை பேசுங்க.